இதுக்காக திருமாவளவன் என்ன பட்டம் கொடுத்தாரு? தமிழ் குடியை நீதாயா தாங்குற, தமிழ் குடி தாங்கி பட்டம் கொடுத்தாரு. இதெல்லாம் கடந்த கால வரலாறு.
மாரி செல்வராஜ் வந்து பேசியிருப்பார், திருமாவளவனை உயர்த்தி பேசியிருப்பார். அதுவும் அதுக்கு முன்னாடி வந்து பாரஞ்சித் வந்து பேசியிருப்பார். இந்த மாதிரியான ஆதரவுகள் வந்து தொடர்ந்து வந்து அதிகமாகிட்டே போதா திருமாவளவன்?
திமிரி எழு திருப்பி அடி அடங்க மறு அத்து மீறு. ஜாதி இருக்கணும் ஐயா, நீ எனக்கு அடிமையா இருக்கணும். பள்ளம் பறையும் சக்கலையும் நாசம் பண்ணான எல்லாம் அடிமையா இரு. திராவிட இயக்க சதி பெரிய விரிவு ஏற்பட்டு போச்சு. இந்த விரிவு நோக்கம் ராமதாசு திருமாவளவன் ஒன்னா சேரணுங்கிறது தான் எல்லாருடைய விருப்பம்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு வருவோம் சார். இப்ப திருமாவளவனுக்கு தான் இன்னும் அந்த தொகுதிகள் வந்து இன்னும் எதுவும் நடக்கல. ஏன் இந்த காரணம் சார்? இந்த லேட்டா
இல்ல திருமாவளவனும் திமுகவும் இணக்கமாக தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா திருமாவளவன் தான் இந்த கூட்டணியில மிகப்பெரிய கட்சி. அதனால திருமாவளவனோடு எந்த முரண்பாடும் இல்லை. நீங்க இப்ப பேச்சுவார்த்தை கூட திருமாவளவனோடு இன்னைக்கு இணக்கமாக சுமூகமாக நடத்த சொல்லி தான் ஸ்டாலின் கட்டளையிட்டு இருக்கார். அதன்படி தான் போகுது. இதுல எந்த விதமான முரண்பாடும் இல்லை. ஏன்னா திருமாவளவன் நீண்ட காலமாக திமுகவை தூக்கி பிடித்து கொண்டு வருகிறார். அது ஈழ பிரச்சனையிலிருந்து, அவங்க அப்பா காலத்திலிருந்து துரோகி கருணாநிதி துரோகி கருணாநிதினு நீங்க குரல் வரும்போது கூட அந்த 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 வழியை பூரா தடுத்து நிறுத்தியவர் யாரு? திருமாவளவன். ஏன்? அவர் பிரபாகரனுடைய நண்பர். இவர் கருணாநிதி திமுக பிரபாகரனுடைய துரோகிகள். அதனால திருமாவளவனை ஒரு சாஃப்ட் கார்னராக தான் நீங்க திமுக நடத்துகிறது. அதனால அதுல எந்த குழப்பமும் எந்த பிரச்சனையுமே இல்லை.
ஆனா இப்ப இவர் வந்து 3 தொகுதிகள், அதான் ஒரு 3 தனி தொகுதிகள் ஒரு பொது தொகுதிக்கு ஏதாவது சொல்றாங்க. ஆனா அவருக்கு வந்து 2 தொகுதிகள் தான் தரதா சொல்றாங்களாமே சார்.
இல்ல 3 தொகுதி கொடுப்பதற்கு அவங்க முடிவாகல, கையெழுத்தாகலே தவிர கண்டிப்பாக 3 தொகுதி திருமாவளவனுக்கு ஒதுக்கப்படும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
இப்ப ஸ்டாலினே கொடுக்க ரெடியா இருந்தாலுமே அவங்க கட்சி சார்பா இருக்க ஆட்கள் வந்து கொடுக்கறதுக்கு வந்து தயாரா இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க.
ஏன்னா இல்ல அப்படி ஒரு செய்தி இருக்கே. ஆனா ஸ்டாலின் தானே முடிவு பண்ணணும். துரைமுருகன் முடிவு பண்ண முடியாது, டிஆர் பாலு முடிவு பண்ண முடியாது. டிஆர் பாலுக்கு துரைமுருகனுக்கு தலைவர் யாரு?
சாரி,
ஸ்டாலின் தானே. நீங்க திமுகவுக்கு நீங்க திமுக அண்ணா திமுகவை விட அதிக தலித்துக்களை வாக்கு வங்கியாக வைத்திருக்கிற கட்சி திருமாவளவன் தான். அதனால திருமாவளவனை திமுக எந்த காலத்திலும் இழக்காது, எதிர்காலத்திலும் இழக்காது.
இப்ப அதிமுக வந்து அவங்களை வந்து நேரடியா வந்து அவங்க கூப்பிடுறாங்க அவங்க சார்பா. ஆனா அவர் வந்து அதிமுக சைடு போக மாட்டேங்கிறாரு திருமாவளவன்.
யாரு? இல்ல, அவர் எப்படி அதிமுக போவார்? அதிமுக வெற்றியே பெறாதுன்னு அவருக்கு தெரியும். வெற்றி பெறுகிற அத்தனை கட்சிகள் எங்க இருக்காங்க? திமுக கூட்டணியில் தான். கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க, முஸ்லீம்கள் இருக்கார்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கார்கள், பெரியாரிஸ்டுகள் இருக்காங்க, அம்பேத்கரிஸ்ட் இருக்காங்க, எல்லாம் இந்த பக்கம் தான் இருக்காங்க. அதனால வெற்றி பெறுகிற கூட்டணி திமுக கூட்டணி தான். திமுக விட நீங்க பெரிய வாக்கு வங்கி முஸ்லீம், கிறிஸ்துவர்கள், தலித்துகள் 15% வாக்கு வங்கி. அப்போ 15% வாக்கு வங்கியை திமுக எந்த காலத்தையும் இழக்காது. திமுக திருமாவளவனை இழந்தால் இந்த 15% வாக்கு வங்கி அப்படியே வெளியேறுது. ஏன், என்ன காரணம் கேட்டீங்கன்னா, திருமாவளவன் தான் பிஜேபியை கர்ண கடூரமாக எதிர்க்கிறார். அப்போ திமுகவோட பிஜேபி எதிர்க்க யோசிக்கிற நேரத்துல அங்க இருக்கக்கூடிய தலித் இளைஞன் தான் பிஜேபி RSS எதிர்ப்பதை முன்னணியில் நிற்கிறான். அதனால திமுக எந்த காலத்தில் இழக்காது. அதிமுக அவர்கள் போய் இணைவதற்கான வாய்ப்புகள் 100% இல்லை.
சார், இப்ப சமீப காலமா திருமாவளவன் பத்தி அதிக செய்திகள் வந்து வருது. இப்ப சமீப நேத்து முந்தா நேத்து நினைக்கிறேன், அந்த இதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா மாரி செல்வராஜ் வந்து பேசியிருப்பார், திருமாவளவனை உயர்த்தி பேசியிருப்பார். அதுக்கும் அதுக்கு முன்னாடி வந்து பாரஞ்சித் வந்து பேசியிருப்பார். இந்த மாதிரியான ஆதரவுகள் வந்து தொடர்ந்து வந்து அதிகமாகிட்டே போதா திருமாவளவனுக்கு?
இல்ல, இயற்கை தானே.
இல்ல இப்போ ரொம்ப சமீபமா அதிகமா நடக்குது.
அதாவது வேற ஆள் இல்லைங்க. நீங்க அதிமுக, திமுக, பிஜேபி, நான் 3 அணி இருக்கு. 3 அணியில நான்காவதாக பேசுபொருள் திருமாவளவன் தான். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, திமுகவுக்கு படைத்தளபதி திருமாவளவன், பிஜேபி எதுக்கு இருக்கு. அதே போல அதிமுக பிஜேபியை நேரடியாக எதுக்காது, அடக்கி வாசிக்குது. திமுக ஆளுங்கட்சி தன்னை காப்பாற்றி கொள்ள வேண்டியிருக்கு, அதனால அதுவும் அடக்கி வாசிக்குது. திருமாவளவனுக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லை. அதனால பிஜேபியை முழு மூச்சா எதுக்குறாரு. பாஜகவும் பாமகவும் இல்லாத கூட்டணியில தான் நான் இருப்பேன்னு யாருக்கு தைரியம் இருக்கு சொல்றது? யாருக்கா சொல்ல முடியுமா? அப்போ என்னுடைய எதிரி பாமக வன்னியர்கள் என்னை தலித்தர்களை அடக்கி 1000 ஆண்டு காலமாக அடக்கி வச்சிருக்காங்க, நான் எதுக்குறேன்.
திமிரி எழு திருப்பி அடி அடங்க மறு அத்து மீறு. இங்க நீங்க 1000 ஆண்டு காலாக அடிமையாக வைத்திருக்கக்கூடிய சமூகம் தலித் சமூகம் தான். அப்போ அதனுடைய தலைவர் திருமாவளவன்.
வருங்காலத்துல அது மாறலாம்ல சார்?
எப்படி
பாஜகவுடைய இல்ல பாமகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு
அப்போ அடிமையாவே இருப்பதை அந்த இளைஞன் ஒத்துக்குவானா?
இல்ல ஒத்துக்க.
அப்புறம் பாஜக வந்து சனாதனத்தை ஏற்றுக் கொடுக்கிற கட்சி.
இப்போ நீங்க பேசுறீங்க,
ஜாதி இருக்கணும் ஐயா, நீ எனக்கு அடிமையா இருக்கணும். பள்ளம் பறையும் சக்கலையும் நாசம் வண்ணான எல்லாம் அடிமையா இரு, நான் மேல் ஜாதியா இருப்பேன். இதை ஏற்றுக்குவானா அவன்? அவன் ஏற்றுனா தான் பிஜேபி சேர முடியும். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
இப்ப ஏன்
பிஜேபி சனாதனத்தை தூக்கி போடுவானா? போட மாட்டான். இவன் தன்னுடைய அடையாளத்தை மீண்டும் மீண்டும் இழக்க மாட்டான். அப்போ இது இரண்டு பேரும் சேர்வதற்கான அடிப்படை கொள்கைகளே இல்லையே. கம்யூனிஸ்ட் என்னைக்காவது போய் பிஜேபியில் சேருவானா? சேர மாட்டான். முஸ்லீம் லீக் போய் எனக்கு பிஜேபியில் சேருமா? இரண்டு வட துருவம் தென் துருவம் அதே தான். திருமாவளவனும் பிஜேபியும் வட துருவம் தென் துருவம். அதற்கான இயக்கம். அம்பேத்கர் என்ன பண்ணார் கடைசி வரைக்கும்? யார் எதிர்த்தாரு? பார்ப்பனைத்து சனாதனத்தை எடுத்தாரு. அதுதான் நாங்க அரசியல். அதே தான் திருமாவளவன் அரசியல்.
ஆனா பாமகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா கடந்த முறையெல்லாம் வச்சிருந்தார்ல சார்.
இல்ல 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 இருந்தாங்க. அது திராவிட இயக்க சதி, பெரிய விரிவு ஏற்பட்டு போச்சு. இந்த விரிவு பிளவு ஒட்டுவதற்கான வாய்ப்பே இல்லை. ஆனால் அது கண்டிப்பாக நடக்க வேண்டும் என்றுதான் நம்முடைய விருப்பம். ஏன்னா வன்னிய இளைஞனும் தலித் இளைஞனும் ஒன்றா இருக்கணும், சாதியை மறக்கணும், ரத்தம் சிந்துவதை தடுக்கணும், யுத்தம் நடத்தக்கூடாது. ரெண்டு பேரும் சகோதரன் தான். இந்த திராவிடம் தான் ரெண்டு பேரும் பிரிச்சது. அதை மீண்டும் ஒட்ட வைக்க கூடிய ஒரு வரலாறு கண்டிப்பாக நடக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோளெல்லாம், நம்முடைய விருப்பம் கூட. ஏன்னா இரண்டு சமூகம் இனிமேல் எந்த காலத்திலையும் கொட்டாயை கொளுத்தக்கூடாது, வீட்டை கொளுத்தக்கூடாது, ரத்தம் சிந்தக்கூடாது. இதில் யார் இனிமேல் இறப்பு இழப்பு ஏற்படக்கூடாது என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தினுடைய நோக்கம். ராமதாசு திருமாவளவன் ஒன்னா சேரணுங்கிறதா எல்லாருடைய விருப்பம். அது எதிர்காலத்தில் கண்டிப்பாக நிறைவேறும், கண்டிப்பாக நம்புவோம். அதற்கான முயற்சியை நாம் தொடருவோம்.
ஆனா ஒரு காலகட்டத்துல வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிச்சாங்கல்ல சார், ராமதாசும் திருமாவளவனா.
ஆமா ஆமா, திராவிட சூழ்ச்சி தான்.
ஏன் எப்படி பிரிந்தாங்க சார்?
நீங்க ஒரு தலித்து இறந்துட்டாரு நீங்க தஞ்சாவூர் மாவட்டத்துல, வன்னியர் வீதி வழியா எடுத்துட்டு போனது சவத்தை விட மாட்டேங்கிறாங்க. அப்போ ராமதாஸுக்கு தான் போன் போட்டார், ஐயா சமாஜ் நான் வர்றேன், அந்த என்ன என் ஜாதிக்காரன் என்ன அடிக்கட்டும். அந்த இறந்து போன தலித்தை தான் தூக்கிட்டு போனார். இதுக்காக திருமாவளவன் என்ன பட்டம் கொடுத்தாரு? தமிழ் குடியை நீதாயா தாங்குற, தமிழ் குடி தாங்கி பட்டம் கொடுத்தார். இதெல்லாம் கடந்த கால வரலாறு. ஆனா இப்ப என்னாச்சு? முரண்பாடு முத்தி முத்தி மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டு போச்சு. இந்த பிளவு ரெண்டு சமூகத்துக்குமான இழப்பு. இந்த இழப்பு நீண்ட நாள் நீடிக்கக்கூடாது. தமிழ் சாதி பூரா ஒற்றுமைப்படுத்தணும். சாதியே இருக்கக்கூடாது, ஒரே சாதி தான் இருக்கணும். தமிழ் சாதி, மலையாளி ஒரே சாதியா இருக்கான், ஆந்திரா தெலுங்கா ஒரே சாதியா இருக்கான், பஞ்சாபி ஒரே சாதியா இருக்கான், பெங்காலி ஒரே சாதியா இருக்கான், தமிழா 100 சாதியா இருக்கான்.
இந்த சாதிகளை பூரா ஒன்றிணைக்க வேண்டிய பெரிய வரலாற்று கடமை இருக்கு. தந்தை பெரியார் செஞ்சார், காமராஜர் செஞ்சார், கக்கன் செஞ்சார், ஜீவா செஞ்சார் கம்யூனிசத்துல. இப்ப செய்வதற்கு ஆள் இல்லை. ஜாதி கட்சி தான் கூட்டிகிட்டே போகுது. இது வரலாறை மீண்டும் திருப்ப வேண்டிய தேவை இருக்கு.
இப்ப தமிழ் குடிதாங்கியா இருந்த ராமதாஸ் வந்து இப்ப ஒரு பாமக சார்ந்த ஒரு ஓட்டு வங்கியை உருவாக்கிட்டு இருக்காரு. அதுக்கான காரணம் என்ன சார்?
இல்ல அதாவது
இப்ப எல்லாருக்குமான கட்சின்னு தான் சொன்னாரு ஆரம்பிக்கும் போது. இப்போ வந்து அப்படி இல்லையே சார் பாமக வந்து.
இல்ல வன்னியர் விட்டு அந்நியருக்கு இல்லைன்னு என்னைக்கு சொன்னாங்களோ அன்னைக்கே அது வன்னியர் அடையாளமா போச்சு. வன்னியர் அடையாளமா கூட இல்லை இப்ப. அது விஜயகாந்த் போய் அங்கதான் அரசியல் பண்ணாரு. அப்ப விஜயகாந்துக்கு அந்த வன்னியர் மக்கள் ஓட்டு போட்டாங்களா இல்லையா? இப்ப ராமதாஸுக்கு பெரிய செல்வாக்கு சரிஞ்சு போச்சுன்னு தான் அர்த்தம். 7% இருந்தது பாமக, இன்னும் 7% இருக்கா இல்லையே. சொந்த மக்களை அவர் கை விட்டாங்கல்ல. என்ன காரணம்? சொந்த மக்களுக்கு அவர் உண்மையால, அவர் சொந்த மக்களுக்கு மக்களும் உண்மையா இல்லை. வன்னியர் பூரா திமுக வன்னியரா இருக்கார், அண்ணா திமுக வன்னியரா இருக்கார், விஜயகாந்த் வன்னியரா இருக்காரு. வாக்கு வங்கி சிதைஞ்சு போச்சு.
சார் ரொம்ப நன்றிகள் சார், எங்களுடைய நேரம்.
நன்றி, வணக்கம்.